அனைத்து பண்பாட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கும் மேலே பார்த்துட்டோம்னா மத்திய அரசுக்கு, நம்மளுடைய இந்திய பாரத திருநாட்டினுடைய மத்திய அரசாங்கத்துக்கு இந்த காணொளி வாயிலாக ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் தெரியப்படுத்தலான்ட்டு இருக்கிறேன். அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு வங்கியை பற்றினது தான். இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு வங்கி சமீபமாக பார்த்துட்டோம்னா எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தில் நம்ம உச்சநீதிமன்றத்துக்கிட்ட நல்லா மாட்டிக்கிச்சு. அது என்னன்னா, எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளோ எவ்வளவு நிதி வழங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை எடுத்து பேசுகிறத பற்றி தான். அதில் இன்னொன்று எனக்கு தெரிஞ்சது, இது வரைக்கும் நான் ப ஒரு கடந்த ஒரு பத்து வருடங்களாக நான் செய்திகளை தொடர்ந்து பார்த்துட்டு வர ஒரு என்னுடைய வாழ்க்கை முறையில் அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு வங்கியை பற்றி பேசாத ஒரு விஷயம், ஆனால் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இது நடைமுறையில் நாசூக்கா அந்த வங்கி நடத்திட்டு வந்திருக்குது. இப்போ தற்சமயம் நடைமுறை வாழ்க்கையில் அவங்க பண்ணிகிட்ருக்கிற அந்த ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு ஒரு ஊழலோ இல்லை வந்து ஒரு நாசுக்காக செய்யக்கூடிய ஒரு திருட்டுத்தனமோ இல்லை சட்ட விரோதமான செயலோ அது நம்ம சட்டத்தோடைய பார்வைக்கு வந்திருக்கா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. அந்த விஷயத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன், அது என்னன்னு. ஒரு ஒன்பது வருடங்களுக்கு முன்னாடி இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினா பதினஞ்சு அந்த காலகட்டங்கள் முன்பு வரைக்கும், அதா அதாவது நம்ம இப்போ தற்சமயம் பாரத திருநாட்டினுடைய முத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி வருவதற்கு முன்னால் முன்பு வரைக்கும் முன்பு வரைக்கும் என்ன ஒரு சட்ட விரோதமான ஒரு நடவடிக்கையில் செயலில் அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி ஈடுபட்டிருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்ததில்ல, அதை நடைமுறையில் நானும் எதுவும் அதை அது அதை வந்து ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தது இல்லை. ஆய்வு செஞ்சு பார்க்கறதுக்கான ஒரு உ- உரிமையும் இல்லை அனுமதி என்னுடைய டீமுக்கு என்னுடைய அணிக்கு வந்ததில்லை. அதாவது Real Confidence குழுவுக்கு வந்தது இல்லை. ஏன்னா அது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ரொம்ப காலமாக நம்ம இந்திய நாட்டில் வந்துட்டு இருக்குது. பல சூழ்நிலைகளில் வருமானங்களில் பெ பெருக்கி கொடுத்துருக்கு நம்ம அரசாங்கத்துக்கு. ஆனால் சட்டவிரோதமான செயல்களையும் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய பார்வையாக இருக்குது. அந்த விவகாரம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, அதாவது இப்போ வடக்கு வட மாநிலத்தில் அந்த மத்திய அரசு பணி அப்படிங்கிற ஒரு இதுக்கெல்லாம் விண்ணப்பிச்சு போகிற மாதிரி இருந்ததுன்னா, இது மாநில அரசு பணிகளுக்கு இப்போ தேர்வு எழுதி நேர்காணல்லாம் போய் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நேரடியாக என்ன பண்ணாங்கன்னா லஞ்சம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. லஞ்சம் பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டு கொடுக்குறது அப்படிங்கிற பெயரில் ப பணியில் அமர்த்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ நான் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் கேள்விப்பட்ட போது எப்படி ஒரு விஷயம் வந்ததுன்னா, அதாவது இங்கே மாநில மாநில அரசு இந்த மாதிரி லஞ்சம் வாங்கினா மத்தியில் என்ன பண்ணாங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை அந்த வங்கியை பயன்படுத்தி அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் பல அதாவது அங்கே பல இடங்கள்ல வேலை பார்த்து அந்த அனுபவ சான்றிதழ்லாம் கொண்டு வந்து கொடுத்து நேர்காணலில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் தாண்டி வரும்போது என்ன என்ன ஆச்சுன்னா, அவங்கக்கிட்ட பணம் இருப்பான்னு இருக்குதான்னு கேட்பாங்க. ஒரு பத்து லட்சம் இல்லை ஒரு இருபது லட்சம் அப்படிங்கிற ஒரு பணம் கேட்பாங்க. அப்படி அந்த வே வேலையே கிடைக்க போகிற சமயத்தில் அந்த நபரால் கையிலேருந்து ப பணம் கொடுக்க முடிஞ்சதுன்னா பணம் கொடுத்து அந்த வேலையை வாங்கிக்குவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இந்த அந்த வ வங்கி கணக்கு ஒன்று தொடங்க சொல்லி அதில் சம்பள பணத்தை போட்டு விடுவாங்க. அந்த சம்பள பணத்தை போடும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பணம் வந்து கையில் காசு இல்லாமல் நான் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு லோன் எடுத்துக்கிறேன், கடன் வாங்கி கடன் வாங்கிக்கிறேன், அந்த கடனுக்கு வந்து நான் திருப்பி செலுத்துகிறேன். அந்த திருப்பி செலுத்துகிற மாதிரி நான் மாதம் மாதம் என்னுடைய ச சம்பள பணத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட காசு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. காசை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காசு எல்லாம் என்ன ஆகும்னா அப்படியே மத்திய அரசுக்கு ஒரு இந்த பணமாக போய் சேர்ந்துடும். அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நான் திருப்பி செலுத்துகிற அந்த கடன் பணமாக போயிடும். அதே சமயம் அதான் அந்த மாநிலம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்தை மாதம் மாதம் அந்த சம்பளத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை டிடெக்ட் பண்ணுறது, அதாவது அதில் துண்டியை துண்டித்து எல்லாம் பிடித்தம் செய்கிறது மூலமாக என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, அந்த பணத்தை மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி அப்படியே அந்த லஞ்ச பணமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் துணை போய் போனது அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். இது பல இடங்கள்லையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எங்கெங்கன்னா இந்த வெஸ்ட் பெங்கால்னு சொல்லக்கூடிய மேற்கு வங்காளம், அடுத்தது அஸ்ஸாம், ஒரிசா, இந்த மாதிரி அந்த கிழக்கு பகுதியில் இருக்குது பார்த்தீங்களா, பங்களாதேஷ் பார்டரில் வங்காள நாட்டுக்கு எல்லையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் எங்கெங்கெல்லாம் ரொம்ப ஒரு இது மாதிரி ஒரு என்ன சென்சிட்டிவான உணர்வுபூர்வமாக அங்கே போய் வேலை செய்கிறதே வந்து ரொம்ப பயம். அங்கே தீவிரவாதிகளினுடைய நடமாட்டம் இருக்குது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, குடும்பத்தை நம்ம வந்து திரும்ப பார்க்க முடியுமா என்னமோ தெரியாது. இல்லை அங்கே ஒரு சில இடங்கள்ல பார்த்துட்டோம்னா மக்கள் இன்னும் ட்ரைப்ஸாகவே பழங்குடியினராகவே இருக்கிறாங்க. அங்கெல்லாம் நல்ல ஒரு விவரம் தெரிஞ்ச நல்ல அறிவு சார்ந்த ஒரு நபர் தேவை. அது பார்த்துட்டோம்னா தெ தெற்கு பகுதி தென் மாநிலங்கள்லேருந்து தான் ஆளுங்களை எடுக்கிறாங்க. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நல்லா அறிவுபூர்வமாக இருக்கிறாங்க. அவங்க போனாங்கன்னா அங்கே நல்லா வேலை செய்யலாம். அங்கே இருந்து கொண்டு சம்பளமும் சம்பாரிச்சிட்டு State Bank State Bank of India மூலமாக இந்த மாதிரி ஒரு லஞ்ச பணத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா நான் கேள்வி ப கேள்விப்பட்டேன். ஆனால் அது எந்த அளவுக்கு இன்னும் அது ஒரு துல்லியமான உண்மை என்பதை என்ன பண்ணணும்னா நம்ம மத்திய அரசாங்கம் தான் அதில் இன்னும் கொஞ்சம் துருவி கண்டிப்பாக எடுக்கணும். இதை நீதித்துறையும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஆழமாக இறங்கணும். ஆழமாக இறங்கி அதில் என்னென்ன மாதிரியான ஒரு கையூடல், ஊழல், கொள்ளைகள், இன்னும் என்னென்ன சட்டவிரோதமான செயல்களில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் பங்கெடுத்திருக்கு அப்படிங்கிறதையும் இன்னும் தீவிரமாக க கண்டுபிடிக்கணும்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். எதிர்காலத்தில் எந்த ஒரு வங்கியும் இந்த மாதிரியான ஒரு சட்டவிரோத வழியில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஈடுபடக்கூடாது. இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்னென்ன மாதிரியான ஒரு வழிகளில் இந்திய அரசாங்கத்துக்கோ இல்லை ஆர்பிஐக்கோ வருமானத்தை ஈட்டி தர மாதிரி சட்டவிரோத ஒரு ஓட்டைகளெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக வெளியே வெளிக்கொணரணும். வெளியே கொண்டு வந்து அதை மக்களுக்கு காண்பித்து இனிமேல் எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு சட்டவிரோத செயல்களை யாரும் ஈடுபடக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தணும்னு இந்த காணொலியில் கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபராக ஆயிக்கோங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியும், அதாவது என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக நிறைய சேனல்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா பல மக்கள் படுற கஷ்டம் என்னென்னா எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா சேனலோடைய நோட்டிஃபிகேஷனும் வரும்போது எதை எடுத்து பார்க்குறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஏற்கனவே பார்த்து கொண்டு இருக்கிற சேனலினுடைய இதெல்லாமே நோட்டிஃபிகேஷன் எல்லாமே அதை பார்க்குறதுக்கே நேரம் இருக்காது. இன்னொன்று நோட்டிஃபிகேஷன்லாம் நிறைய சேர்ந்துச்சுனாலும் அதை பார்க்கறதுக்கு ஒரு வெறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் என்னுடைய காணொளிகள் அந்த மாதிரி கிடையாது. என்னுடைய காணொளி எப்போவுமே ஆய்வுக்கு உட்பட்டது தான். அடிக்கடி உங்களுக்கு வர வராது. அதனால் நீங்கள் தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக என்ன ஆகும்னா ஆய்வு தகவல்கள் இது உண்மையா இல்லையாங்கிறது ரொம்பவே வந்து வடிகட்டி அது வந்து உண்மையான சம்பவம், நடந்த விஷயம்தான், மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் என்னுடைய காணொளிகளில் நான் எடுத்துகிட்டு வரேன். அதனால் நீங்கள் தாராளமாக நல்லா தைரியமாகவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், மற்றவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லலாம். எப்பப்பெல்லாம் ஒரு நம்ம சமூகத்தில் ஒரு பிரச்சனைகள் அதிகமாக சேருதோ அந்த நேரத்துலலாம் அதுக்கான தீர்வுகளை என்னுடைய காணொளிகள் மூலமாக என்னுடைய குழுவினுடைய ஆராய்ச்சிகளினுடைய அடிப்படையில் நான் கொண்டு வருவேன். இது பலருக்கு பயன்படும். ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகளில் தொட்டு க கல்லூரிகள் படிக்கிற ஒரு பெரிய பெரிய பேராசிரியர்கள் இல்லை ஒரு முனைவர்கள் எல்லாருக்குமே என்னுடைய காணொலி க பயன்படும். அதனால் நீங்கள் என்னுடைய காணொலியோடைய அடி கருத்துக்களை மைய கரு கருவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய ஒரு புது யோசனை, புதிய புதிய யோசனைகள் வரும் அப்படிங்கிறது என்னுடைய தரப்பு ஒரு உறுதியான ஒரு ஒரு கருத்து தான். அதனால் நீங்கள் தாராளமாக ச சப்ஸ்கிரைபரை சந்தாதாரராக ஆகிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் இது மாதிரியான ஒரு பிரச்சனை மற்றும் தீர்வுகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.